ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சாம்பாருங்க.
எட்டு தான் இருக்கு.
நம்ம வீட்டில் முருங்கைக்காய் மாங்காய் கொல்லையில் மாங்காய் காய்ச்சிச்சில்ல, அதை போட்டு சாம்பார்.
ம்.
அப்புறம் ஒயிட் ரைஸு, ஆலிஸ்க்கு சாப்பாடு கொடுத்தாச்சு. அப்புறம் முட்டை, மசால் முட்டை மசால் முட்டை இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா?
சாம்பாருக்கு சுள்ளுன்னு இருந்தால் தான் நல்லா இருக்கும். எவ்வளோ பொண்டாட்டி.
அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் அடிங்க. இந்த தாத்தா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. நீ ஏன் இந்த சிரிப்பை வச்ச? இவன் சிரிப்பை வச்சா இவன் சிரிப்பு வேறு தாங்க முடியாது நம்மளுக்கு.
அப்புறம் பார்த்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்க, நம்ம வீட்டில் சீத்தாப்பழம் பழுத்து இருந்துச்சு, காம்பை பிச்சாச்சு. பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க, லட்டு மாரி. அவ்வளோ பெரிய பழங்க. ம் அப்படியே லட்டு மாரி இருக்கும், திண்டாவே அவ்வளோ ருசியாக இருக்கும்,
வச்சுக்கோ, நான் அப்படியே.
சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சீத்தாப்பழம் சாப்பிட்லாம். பாருங்க, அருமையான பழம். கலரை பார்த்துங்களா, இந்த மாதிரி தான் இருக்கணும் கலரு. கலர் இப்படி இருந்தால் தான் இது சூப்பர் பழம். எப்படி இருக்குது பார்த்துங்களா? Thank you. பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் அடிங்க.